உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற உத்தம ஆட்டுக்குட்டி என்று இயேசுவைக் குறித்து சொன்னதும் அல்லாமல், இயேசுவுக்கு ஞானஸ்நானமும் கொடுத்த யோவான் ஸ்நானகன், இவர்தான் மேசியாவா அதாவது கிறிஸ்துவா என்ற சந்தேகம் வர, அவன் தன் சீஷர்களில் இரண்டு பேரை அழைத்து இயேசுவிடம் விசாரிக்க அனுப்பினான். இயேசு அவர்கள் கண்முன் அற்புதங்களை செய்து, நீங்கள் கேட்டவைகளையும் கண்டவைகளையும் போய் அவனுக்கு சொல்லுங்கள் என்றார். சிலது சொன்னால் புரியாது, பார்த்தால்தான் புரியும். சிலவற்றிற்கு வார்த்தைகள் மட்டும் போதாது, அதற்கு செயல்களும் முக்கியம். குழப்பம் மாற சொல்லையும் செயலையும் சேர்த்து காண்பிக்க வேண்டும். சொன்னவைகளை மட்டும் போய் சொல்லும்போது அல்லது பார்த்தவைகளை மட்டும் போய் சொல்லும்போது அதை கவனித்தவர்கள் சரியானவற்றை எடுத்து செல்லும் பக்குவம் தெரியாமல் தவிக்கலாம். தேவன் சொன்னவைகளை ஜனங்கள் விளக்கமாக விளங்கிக் கொள்ள, சொல்லும் செயலும் நிறைந்த இயேசுவை இவ்வுலகம் காணும்படி அனுப்பினார் பிதா. சொன்னவைகளை விளங்கிக் கொள்ளும் செவித்திறன் இல்லாதவர்களுக்கு இயேசு வெளிப்பட்டார். இன்று நமக்கு வார்த்தை மட்டும் இல்லை, மாம்சமாக வெளிப்பட்ட வார்த்தையாகிய இயேசுவை காண்கிறோம். நாம் எப்படி, என்ன என்று குழம்பி போகாமல் இருக்க, துவக்கமும் முடிவுமாக அதற்கு பிறகும் ஜீவன் உள்ளவராக இயேசு சொன்னதும் வாழ்ந்த மாதிரியையும் வைத்து சென்று உள்ளார். இப்போது நாம் அவைகளில் ஒன்று கூட பிசகாமல் பின்பற்ற வேண்டும். அந்த வழியில் நடக்க ஆவியானவர் உதவுகிறார். இயேசு கிறிஸ்து வார்த்தையையும் செய்கைகளையும் ஜனங்களுக்கு காணவும் கேட்கவும் அதை அற்புதமாக வெளிப்படுத்தியது போல, நம்முடைய சொல்லையும் அதனுடன் சேர்ந்து வாழ்க்கையையும் வார்த்தையின் அடிப்படையில் வெளிப்படுத்தி ஜனங்களுக்கு காண செய்யும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதமும் விளங்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை காண்கிற ஜனங்களின் ஆத்துமா ஆவிக்குரிய பலனடையும். வார்த்தையோடு செய்கை இல்லை என்றால் அது முழு பிரயோஜனத்தையும் அளிக்காது. நாம் பேசிக்கொண்டு மட்டும் உள்ளோமா அல்லது இரண்டையும் செய்கின்றோமா? பேச மட்டும் செய்கிறவன் ஆவிக்குரிய பலன் குறுகியவன். ஜனங்கள் நடுவில் சொல்லோடு செயலாற்றி பார்க்கும்படி வாழ்பவன் ஆவிக்குரிய உயர்ந்தவன். பிறர் காணும்படி வாழும் வாழ்க்கையே ஒரு அற்புதம்தான்.